அதான் இங்க சென்னைக்கு என்ன காரணம் சொன்னாங்களோ அதே தான் அந்த காரணமும் சொல்றாங்க.
இப்போ தான் நீங்கள் விடையை சொல்லிட்டீங்கல்ல, சென்னையில் உருட்டின அதே உருட்டை நெல்லையில் உருட்டுகிறார்கள்ன்றதை நீங்களே தான் இப்போ ஒத்துக்கிட்டீங்கல்ல.
இப்போ வானிலை ஆய்வு மையம் தவறா கணிச்சு சொல்றாங்களா, இல்லை வந்து வானிலை ஆய்வுமே வந்து சரிவர கணக்கிட்டு சொல்லலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மனோ தங்கராஜ் அவருடைய Twitter பக்கத்துலையும் அதே மாதிரி பல்வேறு செய்தி தொலைக்காட்சியிலையும் பேட்டியாகவும் கொடுக்குறார். நம்ம வந்து அந்த சிஸ்டத்தையே மாற்ற வேண்டியது இருக்கு, ஒன்றிய அரசும் காரணம் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இப்படி சொல்லலாமே கூடுதலாக மழை பெய்யறதுக்கே ஒன்றிய அரசு தான் காரணம்னு சொல்லிட்டா சரியாயிடும்ல? ஈஸி இல்லை அது. வருடா வருடம் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மழை வரும் என்பது காலகாலமாக அக்டோபர் நவம்பரில் தானேங்க பெய்யுது. வடகிழக்கு பருவமழை தானே நம்மளோடது. எப்போ வரும்? வருஷம் வருஷம்.
அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல தான் வரும்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் இப்போ சொன்னது கம்யூனிகேஷனுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன் நான். இந்த கம்யூனிகேஷன் கூட ஏற்பாடு பண்ணாமல் என்ன தான் சார் ஏற்பாடு பண்ணீங்க? 60,000 செல்ஃபோன் டவர் இருக்குது. எங்கே நான் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களே 60,000 செல்ஃபோன் டவர் இருக்குது. 12 மணி நேரம் அது பேட்டரி பேக்கப் வேலை செய்யும், 6 டீசல் ஜென்ரேட்டரில் வேலை செய்யும். அதுக்கப்புறம் நின்று போய்டுன்றது எல்லாருக்கும் தெரிந்தது தானே. அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
இல்லை, அரசாங்க தரப்பாக நாங்கள் வந்து கனிமொழியை வந்து நியமிச்சிருந்தோம், கீதா ஜீவனை நியமிச்சிருந்தோம், தங்கம் தென்னரசு பொறுப்பு அமைச்சர்களாக அங்கே ஆல்ரெடி மழை வருவதற்கு முன்பாகவே நாங்கள் நியமிச்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஹெலிகாப்டர்லாம் முன்னாடியே ரெடியாக இருந்தது, 2 ஹெலிகாப்டர் ரெடியாக இருந்துச்சு. ஏதாவது பாதிப்புன்னா
சென்னை வெள்ளத்தோடு ஒப்பிடுகையில் தென் தமிழக வெள்ளத்தை அரசு கையாண்டது அவ்வளவு மோசம் இல்லை என்று நான் சொல்கிறேன். சென்னை அளவுக்கு மோசம் இல்லை. சென்னையில் தான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனாங்க. ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை, 4000 கோடி செலவு செய்து விட்டோம், தண்ணி நிற்காதுன்னுலாம் சொன்னாங்க. அது போல் இல்லாமல் அங்கே குறிப்பாக ஒரு மனோ தங்கராஜ் அவர்கள் அந்த 90 நாள் கெடாத பதப்படுத்தப்பட்ட பால், அந்த பால் அங்கே மில்க் சப்ளை சென்னையில் அந்த பால் சப்ளை பண்ணல. அண்ட் அந்த பால் தயாரிக்கிற இயந்திரத்துக்கு ஆப்ரேட்டரே போடலன்றதை நான் பிரேக் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் பால் சப்ளை அங்கே மேனேஜ் பண்ணுறாங்க. போட்ஸ் சஃபிஷியண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப சீரியஸாகவே வேலை பார்க்குறாங்க. ஒரு சிவதாஸ் மீனாலாம் காலையில் 8 மணிக்கே எழிலகத்தில் போய் உட்காந்துக்கிட்டு வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கு. அதனால் நான் வந்து இந்த வெள்ளத்தில் அரசு சரியாக செயல்படலன்றதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த கம்யூனிகேஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா இல்லையா? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு மட்டும் ஆளுக்கு ஒரே ஒரு சேட்டலைட் ஃபோன் கொடுத்துருக்காங்க. அது போதுமா? கம்யூனிகேஷன் இருந்தால் தானேங்க நீங்கள் என்ன பண்ண முடியும், அங்கே என்ன நிலைமைன்றது அப்போ தானே தெரியும். அது செய்யலைன்னு சொல்கிறேன். பட் சென்னை ஃப்ளட்டோட ஒப்பிடும்போது நெல்லை ஃப்ளட்டை government has handled better, there is no doubt. அதிகாரிகள்லாம் வேக வேகமாக வேலை செய்கிறாங்க. இவர் அப்பாவு போய் ஃபீல்டுக்கு போய் விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மனோ தங்கராஜ் ஃபீல்டுக்கு போயிட்டார். கனிமொழி அவர்கள் அங்கே இருக்கிறார். ஆனால் முதல்வர் நேராக போயிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமா? இருந்திருக்கா
பிரதமரை இன்னைக்கு மீட் பண்ணிட்டு நாளைக்கு அங்கே போக போகிறேன், தூத்துக்குடி திருநெல்வேலி குமரியெல்லாம் நான் விசிட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. நான் என்ன சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி நேராக போய் பார்த்த பிறகு தான் நீங்கள் பார்க்கணுன்ற அக்கறை உங்களுக்கு வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை, எடப்பாடி ஏன் இப்படி திட்டமிட்டு இருக்காரு? அவர் டெல்லி போறாரு, அதனால நம்ம இந்த டைம்ல நம்ம அரசியல் பண்ணலாம், நம்ம வந்து களத்துல இருக்கான் அப்படிங்கறக்காக கூட எடப்பாடி பழனிசாமி போயிருந்திருக்கலாம் இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி திமுகவை சேர்ந்தவரா கேட்குறாங்க உங்ககிட்ட.
இல்லை, அவர் அதிமுக.
அதிமுகனா இப்போ அரசியல் தான் பண்ணுவார், வேறு என்ன பண்ணுவார்? நீங்கள் பண்ணலை போன கவர்மெண்ட்டில். வெள்ள நிவாரணம் கொடுத்தால் கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் சொன்னார். கொரோனாக்கு 2500 போட்டால் 5000 கொடுக்கவில்லைன்னு சொன்னார். அதுக்கு பேர் அரசியல் இல்லாமல் அவியலை.